Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் குழம்புங்க வைக்க போகிறேன். புளிக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி வைக்கிறேங்கிற பார்க்கலாம். அதுக்கு என்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. பாருங்கள், கொத்தவரங்காய் நல்லா நறுக்கி வச்சுருக்குறேங்க ரெண்டு ரெண்டாக. கொத்தவரங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, மல்லி, கருவேப்பிலை, புளி, தேங்காய், சோம்பு, வெந்தயம், சீரகம். இப்போ வந்து இதை வந்து வறுக்கணும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, நம்ம வறுத்துருவோம். சீரகத்தை போட்டாச்சு, வெந்தயமும் சோம்பையும் போட்டுருவோம். அது பொன்னரமாக வறுக்கணும். கரண்டி தான் லேசாக வறுத்துக்குவோம். கொஞ்சம் வறுபட்டுருச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம் கொஞ்சமாக. பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாத்தையும் போட்டுடலாம். வதக்கி அரைச்சோம்னா நல்லா குழம்பு வாசமாக இருக்கும். தக்காளி பாருங்கள், 6-7 தக்காளி வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் இது கூட போட்டுடலாம். நல்லா வதக்கிட்டு அரைச்சோம்னா நல்லா வாசமாக இருக்கும்.
கடுகு, சீரகம், சோம்பு பொரிஞ்சோடனே இப்போ இந்த தண்ணியில் அலசிட்டு இந்த காய் அதோட போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டுடலாம். அதோட கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூனுக்கு அளவாகவே போட்டிருக்கேன் நான். பாருங்கள், இதுவும் இது ஒரு 2 ஸ்பூனு. இப்போ வந்து இதை வந்து நல்லா பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய், தக்காளி எல்லாத்தையும் ஊற்றிடலாம். அதில் நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ரொம்ப சூப்பராக சூடாக சோறு வடித்து போட்டு சாப்பிட்டா நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடணுங்க. இப்போ உப்பு போதுமானு கொஞ்சம் பார்த்துக்கிறேங்க. உப்பு உரப்பெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நான் 2 கொதி வந்தோடனே இறக்க போகும்போது உங்களுக்கு வீடியோ காமி பாருங்க. நல்லா காய் கொத்தவரங்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து குழம்ப இறக்கிடலாம். நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் கொத்தவரங்காய் குழம்பு வச்சு பாருங்கள், வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்களாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.